சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நமக்கு தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் இருக்கிறது என்று பெரியோர்களிடம் சென்று அறிவுரை கேட்டால் அவர்கள் அந்த காலமே உங்கள் பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லும் என்று சொல்லுவார்கள். இந்த கூற்றிற்கு அர்த்தம் என்னவென்றால், புராண நியதிகளின்படி அந்த காலத்தையே அடக்கும் சக்தி படைத்த காலபைரவனான சிவபெருமான் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என்பது அர்த்தம். நமக்கு பல நாட்களாக சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் தீரவே தீராதா என்று ஏங்கிக் கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கூட தீர்த்து வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த காலபைரவரின் ஒரு வரி மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அஷ்ட பைரவர்களிலேயே நாம் அதிகமாக வழிபாடு செய்வது கால பைரவரைத்தான். ஏனெனில் மனிதன் வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகளையும் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளையும் தினந்தோறும் எதிர்கொள்கிறான். அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்களை விடுவித்து நல்ல முறையில் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஆற்றலை தருபவர்தான் இந்த காலபைரவர். சிவபெருமானுடைய பிரத்யக்ஷ ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த காலபைரவரை வீட்டிலேயே நாம் எப்படி எளிமையாக வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்வதற்கு நாம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் ஒரு முறை வணங்கி ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியாதவர்கள் 7:30 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ளாக எழுந்தும் இந்த பூஜையை செய்யலாம். அதையும் தவறவிட்டால் 10:30 மணியிலிருந்து 11:30 மணி வரைக்கும் இந்த பூஜையை செய்யலாம். காலையில் செய்ய முடியாதவர்கள் மாலை நேரத்தில் 5:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாகவும் இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு நமது வீட்டில் பைரவரின் திருவுருவ படம்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சிவபெருமானின் படமோ சிவலிங்கமோ இருந்தால் கூட போதுமானதுதான். எந்த படங்களும் இல்லாத பட்சத்திலும் பைரவரை நினைத்து தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் பைரவரை நினைத்து இந்த மந்திரத்தை சொன்னாலும் போதும்தான். ஓம் ஐம் காலபைரவாய நமஹா. இந்த ஒரு வரி காலபைரவரின் மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய மனக்குறைகள், எதிரிகளின் தொல்லை என எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அது உடனடியாக தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பூஜையை செய்யுங்கள். பூஜை முடிந்த பின்பு உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை காலபைரவருக்கு நிவேதனமாக வையுங்கள். அந்த பிரசாதத்தை நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் உண்ண வேண்டும். இந்த பூஜை செய்த நாளிலிருந்து ஒரு வாரம் அல்லது 10 நாட்களிற்குள்ளாக உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு சிவபெருமானின் கோவிலுக்கு சென்று சிவதரிசனத்தை செய்யுங்கள். காலத்தையே அடக்கும் சக்தி படைத்த காலபைரவரை இந்த வழிபாட்டை செய்து நாம் வணங்குவதால் நமக்கு இருக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட உடனடியாக தீரத் தொடங்கும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.